வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா, என்னடா லைஃப் இப்படியே போகுதே அப்படின்னு சில பேர் நினைப்பாங்க. அவருடைய சுயநலத்தை வைத்து அதை பார்ப்பாங்க, அவருடைய சொந்த வாழ்க்கையை வைத்து அப்படி பார்ப்பாங்க. சில பேர் வந்து மற்றவர்களுடைய வாழ்க்கை நம்மளை விட எளிய வகையில் வாழ்ந்துட்டு இருக்கிற மக்களுடைய வாழ்க்கை என்ன இப்படி இருக்கு, அவங்களுடைய வாழ்க்கை இப்படி இருக்குதே, இதில் ஏதாவது ஒரு மாற்றம் வராதா அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி ஒரு அரை நூற்றாண்டு காலமாக ஏறக்குறைய ஒரு 45 ஆண்டுகளை தாண்டி என்னை போன்ற தமிழ் தேசிய செயல்பாட்டாளர்கள் எல்லாம், ஈழத்தமிழர்கள் மேல் உள்ள அன்பு கொண்ட மக்கள் எல்லாம் நினைத்த ஒரே ஒரு விடயம், இலங்கையிலிருந்து அகதிகளாக ஏதிலிகளாக உள்நாட்டு யுத்தத்தின் போது தமிழ்நாட்டுக்கு வந்த இலங்கை தமிழர்கள் மூன்றாவது தலைமுறையாக இரண்டாம் தர குடிமக்களாக இன்றைக்கும் இந்தியாவில் தமிழ்நாட்டில் பெரும்பான்மையான இடங்களில் ஏதிலிகளாக வாழ்ந்து வருகிறார்கள் முகாம்களிலே. அவர்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்க வேண்டும் என்பது நீண்ட காலமாக நாங்கள் எல்லாம் கோரிக்கை வைத்துக் கொண்டிருந்தோம். அந்த கோரிக்கையை தொடர்ந்து இந்திய அரசு மறுத்து வந்தது. அதில் ஒரு முக்கியமான விடயமாக ஓய்வு பெற்ற நீதியரசர் ஹரி பரந்தாமன் தலைமையிலே தமிழ் தேசிய செயற்பாட்டாளர்கள், மனித உரிமை வழக்கறிஞர்கள் இவர்களெல்லாம் சேர்ந்து இலங்கை தமிழர்களுக்கு இந்திய குடியுரிமையை உடனடியாக வழங்க வேண்டும் என்று ஒரு கையெழுத்து இயக்கத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த கையெழுத்து இயக்கத்தில் ஜாதி மத அரசியல் கட்சி பேதமின்றி தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தமிழர்களும் ஆதரவு அளித்து அரை நூற்றாண்டு காலமாக எந்தவித வாழ்வியல் உறுதியும் இல்லாமல் இருக்கின்ற இலங்கை தமிழர்களுக்கு, நம்முடைய சொந்த சகோதர சகோதரிகளுக்கு, ஈழத்தமிழர்களுக்கு நிரந்தர இந்திய குடியுரிமை பெறுவதற்கு வழிவகை செய்ய வேண்டும். அதற்காக உங்களை எல்லாம் நான் கேட்டுக்கொள்கிறேன்.